السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل له فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், நடைமுறையில் சிறந்த நடைமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை என்றும், காரியங்கள் மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக உருவாக்குவது, மார்க்கத்தின் பேரால் உருவாக்கப்படக்கூடிய அனைத்து புதுமைகள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகத்தில் இட்டுச் செல்லும் என்கின்ற பேராபத்தை அல்லாஹுடைய தூதர் உத்தம தோழர்களுக்கு முன்னால் அடிக்கடி ஞாபகமூட்டுவார்கள். அதனை இந்த ஹுத்பா பேருரையில் ஆரம்பமாக உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை தோழர்களே, அல்லாஹுடைய பேரருளினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவில் கற்றுக்கொள்ளக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தந்து அதில் வணக்கத்தோடு தொடர்பட்ட இந்த குத்துபாவையும் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஃபல் யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டி போடுபவர்கள் போட்டி போட்டு கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த திருமறை அல் குர்ஆன் வசனத்தை இன்றைய முஸ்லீம்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள், அல்லாஹுடைய நோக்கம், அல்லாஹுடைய தூதருடைய நோக்கம் இந்த வசனத்தில் என்ன, நம் இப்போது நாம் நடந்து கொண்டிருக்கும் நிலைப்பாடு என்ன என்பதை ரத்தின சுருக்கமாக இந்த இடத்தில் விளங்கப்படுத்தலாம் என ஆசைப்படுகிறேன். முதலில் நீங்கள் போட்டிக்கு தயாராக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அப்படி என்றால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், பள்ளிவாசலுக்கு வந்தால் சப் சஃபாக அமருங்கள், நெருக்கமாக அமருங்கள், ஆண்களுக்கு சிறந்தது முன் சஃபு, பெண்களுக்கு சிறந்தது பின் சஃபு என்றார்கள். எனவே நீங்கள் போட்டிக்கு தயாரானால் முன்னுக்கு வர வேண்டும். அதுதான் இன்றைய போட்டியே. அல்லாஹுடைய தூதருடைய பொன்னான வார்த்தைகளை அமுல்படுத்துவதில் எங்களை அடிப்பதற்கு ஆள் இல்லை இந்த உலகத்தில் என்ற அளவுக்கு சுன்னாக்களை நடைமுறைப்படுத்துவதில், அல்லாஹுடைய தூதருடைய கட்டளையை உலகத்தில் ஹயாத்தாக்குவதில் நாங்கள் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், குந்து ஹைர உம்மத்தின், வந்த சமுதாயத்திலே சிறந்தவர்கள் நீங்கள் தான் என்றால் அந்த சிறப்புக்குரிய தன்மையை நாங்கள் வெளிக்காட்ட வேண்டும். மேலும் சொன்னார்கள், சுவர்களில் கால்களை தூக்கியவனும் சார்ந்து கொண்டு இருக்காதீர்கள் என்றும் தடை செய்தார்கள். பள்ளிவாசல்கள் என்றால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த பள்ளி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹ்வுக்கு சொந்தமான வீட்டுல வந்து நம்ம தூங்குவோம்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசுல அல்லாஹ்வோட வீடுன்னு நினைப்பு கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய வீடாக நாங்கள் நினைத்து கொண்டால் அவன் வீட்டுக்கு வந்தா என்ன நடக்கும் என்பதை அவன் சொல்கின்ற பொழுது வஜிலத் குலூபுஹும், உள்ளமெல்லாம் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கடு கற்பதற்காக அவனுடைய வீட்டுக்கு நாங்கள் வந்து அமர்ந்து விட்டோம் என்றால் ஈமான் அதிகரிப்பதோடு உள்ளம் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வார்த்தை நாங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும். அந்த ரப்பு சொல்கிறான், ஃபல் ஃபல்யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டி போடுவர்கள் போட்டி போட்டுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த திருமறை அல் குர்ஆன் வசனத்தை அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்கள் விளங்கிய விதத்தை நான் அறிமுகப்படுத்துவதற்கு முதல் இன்று நாம் எந்த கோணத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் இது சரியா அல்லது அவர்கள் இருந்தது சரியா என்பதை இன்று நாங்கள் தீர்மானிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்று பாருங்கள், நம்ம சமுதாய மக்கள் இந்த உலகத்தில் நான் பெரியவனாக வாழ வேண்டும், எனக்கு சொத்து பத்து இருக்க வேண்டும், என்னை நாலு பேர் மதிக்க வேண்டும், அந்த பதவி எனக்கு வேண்டும், எனக்கு நாலு பேர் கீழே வேலை செய்யணும், அந்த தகுதி எனக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மனிதனும் அதற்காக வேண்டி இரவு பகலாக உழைப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நான் கட்டி ஆள வேண்டும், இந்த உலகத்தில் எனக்கு ஒரு ராஜ்யம் வேண்டும், இந்த உலகத்தில் என்னை அடிக்க ஆள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் எங்களுடைய ஒவ்வொரு திட்டங்களை நாங்கள் வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி என்ன சொல்கிறான், அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தை பற்றி என்ன வியாக்கியானம் செய்தார்கள் என்பதை சற்று சிந்திப்போம் என்றால் எங்களுடைய நேரம் காலம் எல்லாம் இதுவரைக்கும் நாங்கள் வீணடித்து விட்டோம் என்றுதான் முடிவு கட்டுவோம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அடிப்படையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை பற்றிய ஒரு மைய கருத்தை எங்களுக்கு தருகிறான். திருமறை அல் குர்ஆன் ஐம்பத்தி ஏழாம் அத்தியாயம் இருபதாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, இஅலமு அன்னமல் ஹயாத்துத் துன்யா லஇபு வ லஹ்வு வ ஸீனா, மூன்றே மூன்று வார்த்தையை கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்துக்கு வரைவிலக்கணம் சொல்கிறான். இந்த உலகம் அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் வீணும் விளையாட்டும் அலங்காரமும் தான். அல்லாஹ் கொடுக்கிற வியாக்கியானம் என்ன? இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, அடுத்தது வீணு, அடுத்தது அலங்காரம், இந்த மூணும் தான் இந்த உலகத்துக்குரியது என்று சொல்லிட்டு, ஒத்தஃபாஹரும் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பெருமை அடித்துக் கொள்கிறீர்கள். எதை வச்சு? பின்னால சொல்கிறான், ஒத்தகாசரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், குழந்தைகளையும் சொத்துக்களையும் சேகரிப்பதில். உனக்கு பத்து பிள்ளையா, எனக்கு பதினஞ்சு பிள்ளை, உனக்கு ரெண்டு பிள்ளையா, எனக்கு அஞ்சு பிள்ளை, உனக்கு ஒரு கோடியா, எனக்கு ரெண்டு கோடி, உனக்கு ஒரு வீடா, எனக்கு ரெண்டு வீடு, உனக்கு ஒரு லாரியா, எனக்கு ரெண்டு லாரி, உனக்கு ஒரு காரா, எனக்கு ரெண்டு காரு என்று இந்த சொத்தையும் பிள்ளைகளை வைத்து பெருமை அடிக்கும் விதத்தில் இந்த உலகத்தை நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள். உண்மையா இல்லையா? அதானுங்க நெசம். இந்த உலகத்தை நாங்க எதை செய்ய வந்தோம்? நான் அஞ்சு வக்துக்கு பள்ளிக்கு போயிட்டு வந்தேன்னா அவன் வேலை வெட்டி இல்லாதவன் அஞ்சு வக்து பள்ளிக்கு போறான், நான் ஆயிரத்தெட்டு வேலை உடையவன், எனக்கு என்ன பள்ளி என்னங்க இது? பேசுறமா இல்லையா? இப்ப நம்ம நிலைப்பாடு என்ன? ஹையால சொலா ஹையால சொலா பாங்கு சொல்லுதில்ல, கல கைய கடையை மூடினோமா இல்ல பேட்டை வச்சுட்டு பள்ளிக்கு தான் வந்தோமா? ரெண்டு நடக்கலையே. எது நடந்துச்சு? கடை பிசினஸ் நடக்குது, விளையாட்டு கும்மா குத்து ஆடுறோம். டைம் கிடைச்சா இந்த பார்ட் டைம் ஜாப் சொல்லுவாங்கல்ல, டைம் கிடைச்சா பள்ளிக்கு வந்துட்டு போய்த்துக்குவோம். இதுதான் நம்ம நிலைப்பாடு. நெசமா இல்லையா? அதானே உண்மை. அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மக்களை அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல. இந்த உலகத்தில் நீங்க நீண்ட காலம் வாழக்கூடியவர்களும் அல்ல. இந்த உலகத்தில் நீங்க நினைத்ததை சாதிப்பவர்களும் அல்ல. நீங்க சாதிக்கணுமா? நீங்க நிம்மதியா வாழணுமா? நீங்கள் நினைச்சதை அனுபவிக்க வேண்டுமா? வலல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. அதுதான் நிரந்தரமானது, அதுதான் ஜெயமானது, அதுதான் சொந்தம் கொண்டாட உரிமையானது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இந்த உலகம் நீங்கள் கற்பனையில் மிதைப்பதை போன்று கிடையாது. நீங்க இருபத்தி நாலு மணித்தியாலம் பிசினஸ் பிசினஸ் அலையிறீங்கல்ல, இதெல்லாம் செல்லா காசு, உங்களுக்கு பிரயோஜனம் அளிக்காது என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலும் இந்த உலகத்தை அடுத்து சொல்கிறான். ஆறாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் சொல்கின்ற பொழுது, ஒமல் ஹயாத்து துனியா இல்லா லஇபு வலஹுவுன், இந்த உலகம் வீணும் விளையாட்டையும் தவிர வேற எதுவும் கிடையாது. வலத்தாருல் ஆஹிரா கைருல் லில்லதீன யத்தகூன, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு இந்த உலகம் மறுமையின் விதை நிலம் என்பதை மனதில் ஆழமாக பதித்து இந்த உலகத்தில் யார் தன்னை அடக்கி மனோ இச்சைக்கு கட்டுப்படாமல் குர்ஆன் சுன்னாவுக்கு மட்டும் தன்னை ஆள்படுத்தி கொண்டானோ அந்த தக்குவாதாரிக்கு மறுமையே சிறந்த வீடு. அஃபலா தாக்கிலூன், மனிதர்களே சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய வியாக்கியானத்தை பாருங்கள். இந்த உலகம் வெறுமனே வீணும் விளையாட்டும் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போல ரப்புல் ஆலமீன் பதினெட்டாம் அத்தியாயம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்கின்ற பொழுது, அல் மாலு வல் பனூனு ஜீனத்துல் ஹயாத்தித் துனியா, உங்கள் பிள்ளை செல்வங்களும் நீங்கள் சம்பாதித்த சொத்துக்களும் உலகத்தின் அலங்காரம் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப மறுமைக்கு எந்த பிரயோஜனம் அளிக்காது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த சொத்துக்களை வைத்து பெருமை அடிக்கிறான் மனிதன், பிள்ளைகளை வைத்து பெருமை அடிக்கிறான் மனிதன். அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், அவனுடைய சொத்துக்களும் அவனுடைய பிள்ளைகளும் அவனுக்கு உதவி செய்யாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வியாக்கியானங்களையும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தீர்வுகளையும் பாருங்கள். இந்த உலகத்தை நாங்கள் எது பெரிதுன்னு நினைக்கிறோமோ அவ்வளவும் எங்களுக்கு நாளைய மறுமையில் கெடுதி விளைவிக்க கூடியதுதான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன் திருமறையில் திட்ட தெளிவாக சொல் சொல்லிவிட்டு, வல் பாக்கியாத்து, எஞ்சி நிற்கக்கூடியது தெரியுமா? மீதம் இருக்கக்கூடியது தெரியுமா? சாலிஹாத், நற்செயல்கள். நற்செயல்கள் மட்டும்தான் எஞ்சி நிற்கும். எங்க? உமது இறைவனிடத்தில். அப்ப நம்ம எல்லாம் எங்க போறோம்?
நம்ம எல்லாம் திருப்பி யார்கிட்ட போறோம்? எங்கு வந்தோமோ அங்க திருப்பி போயிடுவோம். இப்ப நம்ம எல்லாம் டூர் போறோம், நம்ம எல்லாருமே டூர் போய் கிளம்பி போயிட்டோம். இங்க இருந்து மதுரைக்கு போயிட்டு வச்சுக்கோங்களேன், அங்க போயிட்டு பட்டி பொட்டி படுக்கை போயிட்டு அங்க போயிட்டு குடும்பம் நடத்த போறோம். ரெண்டு நாள் மூணு நாள் சுத்திட்டு மீண்டும் நாகூருக்கு வந்துருவோம். அதானே உண்மை. அதுதான் இந்த உலகம். அங்கிருந்து இங்க நாங்க டூர் வந்திருக்கிறோம், சுற்றுப்பிரயாணம் வந்திருக்கிறோம். இங்க வந்து அவ்வளவுதான் படிக்கணும். வந்த மூணு நாள்ல என்ன என்னதை கண்டதை, எதெல்லாம் பார்த்தோம், எதெல்லாம் ரசிச்சோம், எல்லாரும் நோட்ஸ் எடுத்துட்டு போன உடனே எக்ஸாம் நடக்கும். அப்படி ஸ்கூலால போன ஒரு எக்ஸாம் நடக்கும். நீங்கள் போன டூரை பற்றிய உங்களுடைய அனுபவத்தை எழுதுகள் என்று என்ன செய்வாங்க, ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அதே போல ரப்புல் ஆலமீன் அங்கு எக்ஸாம் வைப்பான். இந்த உலகத்துல நீ என்ன செஞ்ச, இதான் எக்ஸாம். நம்ம எத்தனை வருஷம் வாழ்ந்துருவோம்? அறுபதுக்கும் எழுபதுக்கும் தான் மேக்சிமம். அதுக்குள்ள வாழ்ந்து போய் சேர்ந்துருவோம். அப்ப ரப்பு கேட்பான், அறுபது வருஷம் உலகத்துல வாழ்ந்தியப்பா, எழுபது வருஷம் நீ உலகத்துல வாழ்ந்திய, என்ன செஞ்ச? கோடிக்கணக்கில் சொத்தை சேர்த்த, பத்து பதினஞ்சு பிள்ளை பேத்த சேர்த்து வச்சிருக்கிறேன். சரி, உன் சொத்துல உனக்கு உதவி செய்ய பாப்போமா? சொத்து விட்டு ஓடிடும், நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். பிள்ளைகள் மாட்டி கொடுப்பான், எல்லாம் இவன் என்ன கெடுத்து போட்டான், சொந்த பிள்ளை காட்டி கொடுக்கும். அப்ப ரெண்டுமே நமக்கு எதிரியா தான் நிக்க போகுது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வல் பாக்கியாத்து ஸாலிஹாத், இந்த உலகத்தில் நீங்க நல்லறம் செய்திருந்தால், நல்லவைகள் செய்திருந்தால் அதுதான் உங்க ரப்பிட்ட நல்ல பெரும்பெற்ற எடுத்து தரக்கூடியது என்று அல்லாஹ் சொல்கிறான். தொடர்ந்து அல்லாஹ் நமக்கு ஒரு விடயத்தை உதாரணம் சொல்லி விளங்கப்படுத்துகிறான். இந்த உலகத்தை அல்லாஹ் ஒரு உதாரணத்தோட விளங்கப்படுத்துகிறான். பத்தாம் அத்தியாயம் இருபத்தி நாலாம் வசனத்தை பார்ப்போம். இன்னம இன்னமா மஸலுல் ஹயாத்தி துனியா கமா இன் அன்ஸல்லாஹு மினஸ் ஸமாஇ, வானத்திலிருந்து இறக்கப்படக்கூடிய தண்ணீரை போன்றது இந்த உலக வாழ்க்கை என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலக வாழ்க்கை என்ன தெரியுமா? வானத்திலிருந்து இறங்குதுல மழை நீர், இந்த மழை நீரை போன்றது. ஃபக்தலத பிஹி நபாத்துல் அர்லி மிம்மா யாக்குலு நாசு வல் அனாம், அந்த தண்ணீர் ஊடாக பூமியில் மனிதர்களும் மிருகங்களும் சாப்பிடுவதற்கு சில புற்கள், சில தானியங்கள் உருவாகின்றன. பல தானியங்கள் என்ன செய்து அதிலிருந்து உருவாகுது. ஹத்தா இதா அகதத்தில் அர்து ஜுஹுருஃபஹா வஸையனத் வலன்ன அஹ்லுஹா அன்னஹும் காதிரூன் அலைஹா. அப்ப அதை விவசாயம் செஞ்ச மனுஷன் என்ன நினைக்கிறான், நாளைக்கு வந்து நம்ம அறுவடை என்ன செஞ்சிடலாம், அழகு பண்ணி எடுத்துடலாம். பூமி ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு பிறகு என்ன செய்யும், விளைச்சலை முழுமையாக மனிதனுடைய கண்ணுக்கு காட்டுது. அதை பார்த்த மனுஷன் என்ன செய்யறான் தெரியுமா, நம்ம நாளைக்கு வந்து அறுவடை செஞ்சிருவோம், நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்ட அந்த வேலைக்கு கூலியை எடுத்துட்டு போய்த்திடலாம் என்று நாளை தினம் வருவோம் என்று நினைத்துட்டு வீட்டுக்கு போறான்.
அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அத்தாஹ அம்ருனா லைலஹா லைலன் அவ் நஹாரன், திடீரென்று அல்லாஹ்வுடைய ஆர்டர் இரவிலோ பகலிலோ வந்து விட்டது. வந்ததுனால அது அல்லாஹ் அப்படியே அழிச்சிட்டான். அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? இந்த மனிதனுடைய கற்பனை, நாளைக்கு வந்து நான் வந்து அறுவடை செய்வேன் என்ற கற்பனையோடு போகிறான். ஆனா அல்லாஹ்வுடைய விதி முந்திருது, அந்த அவ்வளவும் அழிக்கப்படுகிறது. எப்படி? நேற்றைய தினம் இல்லாததை போன்று அல்லாஹ் அழித்து விடுகிறான். தொடர்ந்து சொல்கிறான், கதாலிக நுஃபஸ்ஸில் ஆயாத், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அல்லாஹ் விளங்கப்படுத்தக்கூடியதை இப்படித்தான் தெளிவுபடுத்துவான். லிகௌமி யதஃபக்கரூன், சிந்தனையுடைய சமுதாயத்துக்கு இதில் படிப்பினை இருக்குதுன்ற அல்லாஹ். இதுல என்ன படிப்பினை? என்னமோ விவசாயம்னு சொல்றான், மழை தண்ணின்னு சொல்றான். இதுல என்னன்னு பார்த்தோம்னா, இந்த உலகம் மழை தண்ணீரை போன்றது, திடீரென்று லாபத்தை கொடுக்கும், அப்புறம் இல்லாம ஆயிரும். ஆனால் வலல் ஆஹிரத்து கைருன், மறுமை நாள் இருக்கிறதே அது சிறந்தது என்பதை அல்லாஹ் சூசகமாக என்ன செய்கிறான்? சுட்டி காட்டுகிறான். அதே போல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்னும் தெளிவாக இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை சொல்கின்ற பொழுது, அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுருது முல் மகாபிர். அல்லாஹ் சொல்கிறான், எங்கப்பா ஓடுற நீ? எங்க பள்ளிக்கு வராம நீ எங்க ஓடுற? அவசரமா கஸ்டமர் வந்துடும், பள்ளிக்கு இந்த கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போவோம் இல்ல. அல்லாஹ் கேட்கிறான், அல்ஹாக்கு முத்தகாசுர், இந்த உலகத்துல சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், எனக்கு அப்படி வரணும் இப்படி வரணும், எனக்கு கோடி கணக்குல பேங்க்ல வந்துட்டு சேவிங்ல சல்லி இருக்கணும், சொத்து இருக்கணும் என்ற அடிப்படையில் மனிதன் என்ன செய்கிறான்? வியாபாரத்தின் பக்கம் பொருளாதாரத்தின் பக்கம் விரண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறான். எதுவரைக்கும்? ஹத்தா ஜுருத்து முல் மகாபிர், கபர்களை தரிசிக்கின்ற வரைக்கும், மௌத்து அவனை நெருங்குகின்ற வரைக்கும் ஓடுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி, மக்களே இதெல்லாம் ஒரு நிரந்தரம் கிடையாது என்று அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறான். மேலும் அல்லாஹ் ஒரு கட்டளை இடுகிறான். என்ன கட்டளை இடுறான் தெரியுமா? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டு உங்கள் சொத்துக்களும் உங்கள் செல்வங்களும் உங்களை தடுத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் தடை செய்கிறான். எங்களுக்கு பள்ளிக்கு வர மாட்டாங்க, நோன்பு பிடிக்க மாட்டாங்க, ஜகாத்து கொடுக்க மாட்டாங்க. ஏப்பா அவனோட சொத்துக்கு ஜக்காத்து கொடுக்கலாம் தானே? கொடுக்கலாம். ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளை இருக்குது கொடுக்கணும்ல, அதுக்கான இவர் ஜக்காத் தரையலான்ருவான்.
அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற விடயத்தில், அவனுடைய கட்டளையை நிறைவேற்ற விடயத்தில் உன் பிள்ளைகளை சொத்துக்களை காரணம் காட்டி அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதை விட்டும் நீ அலட்சியமாகி விடாதே என்று அல்லாஹ் சொல்லிட்டு, யாராவது அந்த வேலையை செய்தால், யாராவது அந்த வேலையை செய்வான் என்றால், ஒமையஃப்அல் தாலிக், யார் அவன் மீது விதியாக்கிய கடமைகளை பிள்ளைகளையும் சொத்துக்களையும் காரணம் காட்டி அதில் பாசாங்க காட்டுவான் என்றால், அதில் பொடுபோக்குத்தனம் காட்டுவான் என்றால், ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் யார்? நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் வியாக்கியானம் செய்யாத செய்தார்கள் இந்த உலகத்தை பற்றி. நம்ம எல்லாம் சொத்து தேவை தேவைன்னு அலையிறோம். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க பாருங்க. அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார், புகாரியில் ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தி. ஆதமுடைய மகன்கிட்ட ஒரு தங்க ஓடை, தங்கத்திலேயே ஒரு ஓடை இருக்கு வச்சுக்கோங்களேன். அவ்வளவுக்கெல்லாம் கொடுத்தாலும் இவன் என்ன நினைப்பான் தெரியுமா? இது ஒன்று இருக்குது, இன்னும் ஒண்ணு வந்துட்டா, ஒன்று இருக்குதுங்க, ஒரு பெரிய ஓடையே இருக்குது தங்கத்தால, இன்னும் ஒண்ணு வந்துட்டால் ஒன்றோட ரெண்டு அப்படி சேர்ந்துட்டா என்ன, அப்படித்தான் இந்த மனிதன் நினைப்பான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவனுடைய வாயை மண்தான் நிரப்பும் என்று சொல்லிட்டு, வயதூபுல்லா, அல்லாஹ் தௌபா செய்து கொள்ளுங்கள், அலா மன் தாப. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதை விரும்புறான் நம்ம கிட்ட? இந்த சொத்துக்களை விரும்பல, இந்த செல்வங்களை விரும்பல, அவன்கிட்ட தௌபா செஞ்சு மீளணும், அவனுக்கிட்ட நம்ம அவனுக்கு அவனை ஞாபகப்படுத்தணும், அவனுக்காக நம்ம டைமை கொஞ்சம் கழிக்கணும். இதைத்தான் ரப்பு விரும்புறான். அப்ப நம்ம உலகத்தை எப்படி நினைச்சிட்டோம்? நாலு பேருக்கு முன்னால நம்ம வசதியோடு இருக்கணும், நாலு பேருக்கு முன்னால நமக்கிட்ட வந்து செல்வ செல்வுகள் இருக்கணும் என்று நம்ம நினைச்சு நம்ம மீது உள்ள கடமைகளை நாங்கள் அலட்சியம் செய்து வாழ்கிறோம். அதனால் தொழுகைக்கு இல்ல, நோன்பு மாசம் வந்தா ஃபர்ஸ்ட் நோன்பு பிடிப்பாரு, கடைசி இருபத்தி ஏழாம் நோன்பு பிடிப்பாரு, பிடிச்சிட்டு என்னமோ முப்பது நோன்பை பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்ல குந்துட்டு இருப்பாரு. பாக்குறோமா இல்லையா? இந்த ஒரு நோன்பு, இந்த தலை நோன்புலையும் இருபத்தி ஏழு என்ன விசேஷம்? ஒன்றுமே கிடையாது. இவராக விசேஷத்தை ஏற்படுத்தி கொண்டு அவராக பிடிச்சிட்டு போய் விடுவார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துக்கு வைத்த வியாக்கியானத்தை பாருங்கள். வீணு, விளையாட்டு, அலங்காரம், இதை தவிர ஏதாவது நம்ம ஜாஸ்தியா கண்டிருக்கிறோமா உலகத்துல? ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் பாருங்க, அப்படியே நடந்துட்டு போறாங்க. ரெண்டு பக்கம் சஹாபாக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு ஆட்டுக்குட்டி செத்து கிடக்குது. அது அப்படியே காது தலை பிடிச்சி தூக்குறாங்க. அப்ப தூக்கி கேட்கறாங்க, யாரா இதை விலை கொடுத்து வாங்குகிறீர்களான்னு கேட்டார்கள். அப்ப சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு இதுக்கு எந்த பெருமதியும் இல்லை. ஒன்னும் இது செத்தது, ரெண்டாவது ஊனமுற்றது. அப்ப ரெண்டுலேயும் மனிதனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அப்ப ரசூல் அப்பதான் சொல்றாங்க, இது எப்படி உங்களுக்கு பெருமதியற்றதோ இந்த உலகம் ரப்புக்கு அப்படித்தான் என்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஆனா நம்ம எவ்வளவு சண்டை பிடிக்கிறோம், நம்ம எது எதுக்கெல்லாம் சண்டை பிடிக்கிறோம், என்ன காரணம் வச்சு சண்டை பிடிச்சிரும்? ஒரு நாளா யோசிச்சு பார்த்தோமா, நான் இவனுக்கு இவனோட சண்டை பிடிச்ச அல்லாவுக்காகத்தான் என்று அல்லாவுக்காக ஒருத்தன் சண்டை பிடிக்க மாட்டான். ஒருத்தன் குடிச்சிட்டு நிற்பான், ஒருத்தன் தர்கால போய் குந்திட்டு நிற்பான். அவன்கிட்ட போய் தர்கா போகாதப்பான்னு சொல்ல மாட்டான். அவன்கிட்ட போய் சொல்லணும். அவன்கிட்ட சொல்லி உன்னோட உறவு எனக்கு தேவையில்லை என்று சொன்னால் அப்போது உறவை முறித்துக்கொள். நம்ம எதுக்கு சண்டை பிடிக்கிறோம்? அவன் வீட்டு கோழி நம்ம வீட்டு முத்தத்துல வந்து மலம் கழிச்சதுக்காக சண்டை பிடிப்பான். நம்ம புள்ள அவன் புள்ள சண்டை பிடிச்சிட்டு இருக்கவள பேர குத்தினா என்பதற்கு சண்டை பிடிப்பான். இதானங்க சண்டை பிடிச்சோம். அவன் வீட்டு மரத்தின் இல நம்ம வீட்டுல வந்து விழுந்ததுக்காக சண்டை பிடிப்பான். ஆனா அல்லாஹ் ரசூலுக்காக வேண்டி நமக்கு ஏப்பா ஊர்வம்னு கட்டு போய் தருவான். நடக்குதா இல்லையா? அப்ப எதுக்காக வேண்டி நாங்கள் தியாகம் செய்ய வேண்டுமோ, எதை நாங்கள் எங்களுடைய தலையாய காரியமாக நினைக்க வேண்டுமோ அதை மனிதன் நினைக்க மறந்து விட்டான் என்று அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் திருமறையினூடாக தெளிவாக விளங்கப்படுத்த நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமை தோழர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். ஃபல் யதனாஃபஸில் முத்தனாஃபிசூன், போட்டி போடுவர்கள் போட்டி போட்டுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்வது, நாலு பேருக்கு முன்னால நான் வந்துகிட்டு கார்ல போறேன், இதா இதையா அல்லாஹ் போட்டி போட சொல்றான்? இல்ல. இந்த போட்டி போடுற விடயத்தை நாங்கள் இப்படித்தான் நினைக்கிறோம். எனக்கு அவனுக்கு ஒரு வீடு தான், எனக்கு ரெண்டு வீடு இருக்கணும், அவனுக்கு ரெண்டு புள்ள எனக்கு அஞ்சு புள்ள இருக்கணும், அவனுக்கு ஒரு கடை எனக்கு ரெண்டு கடை இருக்கணும், அவன் ஒரு கட்சியில இருந்தா நான் மூணு கட்சியில நிக்கணும். இதுதான் நம்ம நிலைப்பாடு. இதைத்தான் நாங்கள் இந்த திருமறை அல் குர்ஆனோட விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் அதனை எதிர்பார்க்கவும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் அது அப்படி விளங்கவும் இல்லை. எப்படி விளங்கினார்கள்? அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் இந்த திருமறை அல் குர்ஆனை எப்படி விளங்கினார்கள்? அதை கட்டாயம் நாங்கள் படிக்க வேண்டும். அடுத்த குத்துபாவில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை தோழர்களே, நாம் இந்த உலகத்தை எந்த விடத்தில் எந்த அம்சத்தில் போட்டி போடுகிறோம் என்பதை அறிந்த ரப்புல் ஆலமீன் திருமறை அல் குர்ஆனில் இதற்கு நீங்கள் போட்டி போடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த அம்சத்தை நீங்கள் போட்டி போடாதீர்கள், உலகத்தை கட்டியாள வேண்டும் என்ற அம்சத்தை நீங்கள் போட்டி போடாதீர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உணர்த்தாமல், நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக என்ன செய்து விட்டான்? திருமறை அல் குர்ஆன் சொல்லிவிட்டான். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், நபியே அவர்களுடைய பக்கம் உங்கள் கண்களை நீங்கள் திருப்பாதீர்கள், இந்த உலகத்தின் பக்கம் உங்களை கண்களை நீங்கள் திருப்பி விடாதீர்கள். அப்படி திருப்பி விட்டீர்கள் என்றால் என்ன நடக்கும்? நமக்கு ஒரு ஆசை வரும், நமக்கும் அப்படி வரும், நமக்கும் இப்படி வரும், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் மரணிப்பதற்கு சொற்ப காலத்துக்கு முதல் ஒரு கேள்வி கேட்டார்கள். என்ன கேள்வி? என்னை போன்று யார் என்னை வந்து சந்திப்பது என்று கேட்டார்கள். ஒரே ஒரு கேள்விதான். இப்ப நான் இருக்கிறேன், என்ன மாதிரி என்ன மாதிரி நான் மௌத்தா பேசுறேன், இப்படி நான் மௌத்தா பேசிடுவேன், ஏன நிலையில் என்னை வந்து சந்திப்பது யார் என்று கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அபூபக்கர் இருக்கிறார்கள், கை தூக்கவில்லை. உமர் ரலியல்லாஹு கை தூக்கவில்லை. எந்த ஒரு சஹாபியும் கை தூக்கவில்லை. ஒரே ஒரு சஹாபி கை தூக்குகிறார். சுபஹானல்லாஹ். யார்? கிஃபாரி என்று சொல்லுவோமே, ஜுந்துப் பின் ஜுனாதா என்ற சஹாபி நினைக்கிறேன். இவர் கையை தூக்குகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்றார். அப்ப ரசூலுல்லாஹ் இவர் எதை மென்ஷன் பண்ணாங்க? நான் தற்பொழுது பரதேசியாகத்தான் இருக்கிறேன், எனக்குன்னு சொத்து பத்தி எதுவும் கிடையாது, எனக்குன்னு உலக ஆசை கிடையாது, எனக்குன்னு பரம்பரை எதுவும் கிடையாது. ஏன் சொத்துல வச்சு நான் பரம்பரையா வைக்கல, நான் தனியாளாக போப்புறேன், எனக்குன்னு சொத்து நான் மக்களுக்கு விடல, என்ன மாதிரி யார் என்னை சந்திப்பது என்று கேட்டபொழுது இந்த சஹாபி சொல்றார், கிஃபாரி ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் வந்து சந்திக்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்றார்கள். தபூக் யுத்தத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த சஹாபியும் ரெடியானார். ஆனால் இவருடைய குதிரை கொஞ்சம் விஷமம் கொண்ட குதிரை, ஆளை தூக்கி கீழே போட்டுட்டு இவர் குதிரையை விட்டுட்டு சாமான அப்படியே முதுகுல கட்டிட்டு நடந்தே போகிறார். பின்னால் ரசூலா ரொம்ப தூரம் போயிட்டார்கள், இவர் பின்னாலே போகிறார். அப்போது சிலர் பேசிக்கொள்றார், அவர் வரல இவர் வரலன்னு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென தூரத்திலிருந்து ஒரு உருவம், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அது கிஃபாரியாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். சொன்னா சொல்லிட்டு உடனே சொன்னார், அவர் வந்தது தனிமையில், இருந்தது தனிமையில், மரணித்தது தனிமையில், மறுமையில் தனிமையில் எழுப்பப்படுவார் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். அவருக்கு யாருமே துணையாக இருக்க மாட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகிறார்கள். உஸ்மான் ஆட்சி காலம் சொன்னார்கள், அபூபக்கரை விடவும் உமரை விடவும் நான் சிறந்தவன் என்று சொன்னார்கள். அப்போது இந்த செய்தி உஸ்மான் கிடைக்கிறது. அழைத்து கேட்டார்கள், உலகத்திலேயே ரொம்ப சிறந்த அவங்க ரெண்டு பேரும் தான், அவங்களை விட பெரிய உயர்ந்தவனான்னு கேட்டார்கள். நான் அந்த நோக்கத்தில் சொல்லவில்லை, உலகத்தின் பற்றற்ற தன்மையாக யார் வாழ்வதென்று கேட்டார்கள். நான் என்னை க- அறிமுகப்படுத்தினேன், அதனால் நான் சிறந்தவன். அப்ப உலகத்தில் எனக்கு எந்த ஆசையும் இல்லை. அதனால் அவர் மரணிக்கின்ற பொழுது பாலைவனத்தில் தன்னுடைய மனைவிக்கு அருகாமையில் தன்னுடைய அடிமை ஒருத்தன், மூணு பேரு தான் மூத்தா போயிடுறாரு. அந்த வழியாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா வருகிறார்கள். அப்போது இந்த கூடாரத்தை நெருங்குகின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தால் இந்த சஹாபி மரணித்திருப்பதை பார்த்து நெத்தியில் முத்தமிட்டு அழ ஆரம்பித்தார்கள். சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்ததை போன்று கிஃபாரி மரணித்து விட்டார் என்றார்கள் நபிகள். அந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏன் அவருக்கு வாழ இல்லாதா? உலகத்துல இன்பமா வாழ இல்லாதா? அல்லாஹ் என்ன சொல்றான்? உலகத்தின் பக்கம் கண்ணை திருப்பிராத, திருப்பின உலக அலங்காரம் உன்னை நாசமாக்கி விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ஏன்? அத்துனியா சிஜுனுன் லில் முஃமின் ஜன்னத்துல் லில் காஃபிர். இந்த உலகம் மூமின்களுக்கு சிறைச்சாலையை போன்றது, ஆனால் காபிர்களுக்கு சுவர்க்க பூஞ்சோலை. எனவே எங்கள் பூஞ்சோலை அது. நமக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க? இந்த உலகம் இருக்குல்ல, நம்ம எவ்வளவு அனுபவிக்கிறோம். கடல், கடல் எல்லாருக்கும் தெரியும்ல? கடல் போய்த்திருக்கிறோம் எல்லாரும். கடல்ல போயிட்டு உங்க கைய போடுங்க, போட்டு இந்த விரல்ல எடுங்க. விரல்ல எவ்வளவு ஒரு லிட்டர் தண்ணி வருமா? விரலை போட்டு எடுத்தோம்னா எவ்வளவு தண்ணி வரும்? ஒரு சொட்டு தானே வரும். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மறுமையின் இன்பத்தில் மறுமையின் இன்பம் இருக்கிறதே, அது இந்த கடல். நீங்கள் கை போட்டு எடுத்தீர்களே ஒரு சொட்டு தண்ணீர், அதுதான் இந்த உலக இன்பம் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த இன்பத்தை கை சேதப்படுத்துற அளவுக்கு இந்த இன்பத்தை நாங்கள் மோகமாக இருப்போம் என்றால் எங்களை விடவும் ஒரு துரதிர்ஷ்டவாளி யாரா இருக்க முடியுமா? ஒரு கை சேதத்துக்குரிய யாரா இருக்க முடியுமா? இல்லை.